அவர்களை வருகவர் என வரவேற்கிறோம். நான்காம் பரிசு போவண்ணா கையனா டில்லி கருப்பையா குடும்பத்தார் அவர்களையும் வருகவர் என வரவேற்கிறோம். கொடி பரிசு போவண்ணாக்கான அடைக்கலம் சந்தோஷ் குடும்பத்தார் அவர்களையும் வருகவர் என வரவேற்கிறோம். எல்கை பரிசு 2001 வழங்குவர் போன ஆனா முருகன் குடும்பத்தார் அவர்களையும் வருகவர் என வரவேற்கின்றோம். தேன்சிட்டு மாட்டிற்கு கோப்பை வழங்குவர் போவண்ணா கையனா ராமகிருஷ்ணன், போவண்ணா கையனா சேராமன் குடும்பத்தார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். நடுக்குதிரைக்கு அன்பளிப்பு வழங்கியவர்கள் முதல் பரிசு 25,000 வழங்கியவர் கோணா ஆனா உடையப்பன், கோவண்ணா மூனா பாண்டி, போவண்ணா மானா ஐயப்பன், போவண்ணா சேனா காசி விஸ்வநாதன், பூவண்ணா மானா ஆனந்தன், கோடா கரு வெங்கடேசன் குடும்பத்தார் அவர்களும் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். 20,001 பரிசு வழங்குவர். இரண்டாம் பரிசு போவண்ணா பாவண்ணா ராம்குமார் பிரதேஷ் குடும்பத்தார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மூன்றாம் பரிசு 15,001 வழங்குபவர்கள் Kovanna Sena Jayaraman, K S Sathyaraj, K S Chellaiah, K C Balasubramanian குடும்பத்தார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். 5001 வழங்குபவர் போவண்ணா கானா சுப்பிரமணி குடும்பத்தார் போசம்பட்டி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். கொடி, இது என்னது கொடி பரிசா? கொடி பரிசு 2001.
மாட்டின் உரிமையாளர்களே, குதிரை வண்டி உரிமையாளர்களே, ஒரு 5 நிமிஷம். இப்போ உள்ள காலம் எல்லாமே டேப்லெட்டு, ஊசி, மருந்து, மாத்திரை, சக்கரை அப்படி இருக்கு. டைம் 10 மணி ஆகி போச்சு. அப்படி மருந்து மாத்திரை போடுறவங்க ரெண்டு இட்லியை சாப்பிட்டு வர்றவங்க அதை சாப்பிட்டு வந்த உடனே அந்த பரிசு கொடுத்துருவோம். வேற ஒன்றும் இல்லை, அவங்க பரிசு கொடுக்குறது அவங்க தான். அதை சாப்பிட்டுட்டு வந்துட்டு கொடுப்போம்.
ஹலோ, கோவண்ணா ஆனா ரவி ராஜேஷ் குடும்பத்தார் போசம்பட்டி. நடுக்குதிரை கோப்பை வழங்குவர் கோணத்தான சேனா செல்லப்பன் வினோத் குடும்பத்தார் போசம்பட்டி. மேலும் மதியம் நடைபெறும் நடுமாடு பரிசுக்கை பரிசு வழங்குபவர்கள் முதல் பரிசு நடுமாடு முதல் பரிசு வழங்குவர் கோவண்ணா தாவண்ணா சீனா செல்லையா பிரதேஷ் குடும்பத்தார் போசம்பட்டி. 25,000 இரண்டாம் பரிசு வழங்குவர் கோணா பெரி செல்லையா குடும்பத்தார் போசம்பட்டி. மூன்றாம் பரிசு 20,000 வழங்குவர் KC Paramasivam, KS Annadurai குடும்பத்தார்கள்.
அதுல ரைட் சைடுல பாருங்க ஒரு ரோடு போகும். ஆர்ச்சுக்குள்ள இல்ல, ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்லயே போகும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா ஒரு அரை மைல் தான் உள்ள வந்து நேரா போயிடலாம்.
ஹலோ,
2 கிலோமீட்டர் ஒரு மைல் வரும், அவ்வளோ ரோடு வாங்க உள்ள. கையோட ஒரு மாலை போட்டு பரிசு வாங்கிட்டு போயிடலாம்.
இப்பொழுது ஆறுதல் பரிசு K K Kailasam, K K Saravanan, K K Sathan குடும்பத்தார்கள்.
மைக்கா வாங்கினா பேசியிருக்கணும். அவர் வாரி வாங்கி
2001 வழங்குபவர்கள் போனாக்காரு அடைக்கலம் போனாவேனா சாத்தையா குடும்பத்தார்கள்.
அதுக்கு மட்டும்
கொடி பரிசு. எல்கை பரிசு 2001 வழங்குவர் நியூ ராக்கம்மாள் KMP குடும்பத்தார் போசம்பட்டி. நடுமாட்டுக்கு கோப்பை வழங்குவர் கே கே ஆனந்தன் குடும்பத்தார் போசம்பட்டி. இந்த பந்தயம் மதியம் நடுமாடு பந்து பரிசு வழங்க இருப்பவர்கள்.
வீட்டுக்கு பாதையே இல்லாம போட்டீங்களா? சந்து பாதையா போட்டாச்சா?
எங்க?
அட பாவிங்களா, அப்பவே ஒதுக்குனது 16 அடி பாதை. அதுல நான் தான் அது இருக்கு. இதுலயும் இது ஒரு வீதி. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து 16 அடி வந்து இருங்க. இது வந்து எப்போதும் போட்டது. அது 16 அடி பாதை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு பஞ்சாயத்துல ஒரு ரோடு செல்ற பண்ண இருக்குல்ல, அதனால அது வாரி வாரி விட்டுரும்.
இந்த பாதை.
வாரி.